ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம Bigg Boss season 9 episode number 94 பற்றி தான் பார்க்க போகிறோம்.
காசு பணம்.
என்னையா காசு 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 பணம் அடப்புவாங்கயா நீங்களும் உங்க
பணம் துட்டு மணி மணி கொடை பிடிச்சி நைட்.
காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்துக்கு கொண்டு போய்.
வீட்ல தலை இல்ல, ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சா தானே.
இருக்கும்போது ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணாமல் எஃப்ஜே கூட உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு நான் அப்படி இல்லை நான் என்ன சொல்கிற மாதிரின்னா இப்படி அப்படின்னு பேசிட்டு இப்போ வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மன் ஜல்லிக்கு பிரோஜனம் இல்லை வியன்னா.
நான் இது மாத்திரம் நீங்க என்ன பண்ணீங்க வந்து இப்போ?
நான் இப்போ சமைக்கிறேனா?
எனக்கு ஒன்றும் புரியல, இப்போ எதுக்கு வியன்னா இங்கே வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குன்னே தெரியல. 90 நாள் அவங்க இருந்திருக்காங்க. டிக்கெட் டு ஃபினாலே எவ்வளோ கடுமையான டாஸ்க்லாம் விளையாடி இருக்காங்க. முக்கியமாக பார்வதியை சமாளிச்சிருக்காங்க. கிச்சனில் வந்து போட்டது போட்டபடியே கிடக்குது, வந்து க்ளீன் பண்ணலாம் வாங்க அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக அன்பாக கேட்கலாம். எதுக்கு இன்னமும் நெகட்டிவ் கேமே விளையாடி என்ன தான் பண்ண போகிறீங்க நீங்கள்?
சமைக்கிறதுல ரெண்டு பேர் இருக்கும், நீ சமைக்கிறதுல போகாத வெச.
அதே மாதிரி வந்தவொடனே சாண்ட்ரா நடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு. சாண்ட்ரா இந்த இடத்துல நீங்கள் உட்காந்து பார்த்துருந்துருக்கணும். அப்போ தான், அதாவது முட்டை விடுற கோழிக்கு தான் வந்து வலி தெரியும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சாண்ட்ரா இருந்த இடத்துல உட்காந்து பார்வதியும் கம்ருதீனும் உன்னை அப்படியே டார்ச்சர் பண்ணிடணும். கம்ருதீன் வந்து பேசின பேச்செலாம் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அப்படியே நாக்கு பிடுங்கின்னு செத்துருப்பீங்க. அவங்க நடிக்கிறாங்க நடிக்கலை அதெல்லாம் வேறு ஒரு விஷயங்க. ஆனால் பிக் பாஸ்னால் என்ன, பிக் பாஸ் கேம்னா என்ன? ஒவ்வொருத்தராக வெளியே அனுப்பணும். எப்படியாவது நீ நடி, இல்லை வந்து ஏதாவது கேம் பர்ஃபார்ம் பண்ணு, எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஒவ்வொருத்தராக வெளியே அனுப்பணும். அதை வந்து ஃபிசிக்கல் டாஸ்க் இல்லாமல், அதாவது ஃபிசிக்கலாக வந்து அட்டாக் பண்ணாமல், ஒருத்தருடைய மனசு புண்படும்படி கெட்ட வார்த்தைகள் பேசாமல் எப்படி ஒன்றாலும் ஒருத்தரை வெளியே அனுப்பலாங்க. அதான் பிக் பாஸு. அதை விட்டு அவங்க நடிக்கிறாங்க இது பண்ணுறாங்கன்னா நடித்து எப்படியோ வெளியே அனுப்புகிறாங்க, அதாங்க அவங்களோட திறமை. நான் வந்து சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணுறலாம் நினச்சிக்காதுங்க. நான் Bigg Boss rules, Bigg Boss game வந்து எப்படி விளையாடணும் அப்படின்றத தான் சொல்கிறேன்.
வாஷிங்ல
பெருக்கவும் இல்ல,
நான் சமைப்பேன், நீங்க சொல்ல வேண்டாம்.
ஒரு கிழட்டு முண்டம் மூதேவி வெக்கங்கட்டவள.
நான் என்ன பண்ணணும் அப்படி சொல்லிட்டு you are guys into this, I am also came.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
இப்போ ஆல்ரெடி ஃபிக்ஸ்டா இருக்குல்ல.
யார் ஃபிக்ஸ்
நானும் திவ்யாவும் ஆல்ரெடி.
ஐயய்ய, யாரா இது இவ்வளோலாம் உள்ளே விட்டுட்டு சாவடிக்கிறாங்க.
அது ஃபிக்ஸ்டு தான், அதுதான் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு.
சாண்ட்ரா, நான் வந்து சாண்ட்ரா போய் பார்த்து
இவங்கெல்லாம் இந்த தைரியத்தில் பேசுகிறாங்களே என்ன தெரியுமா? இவங்களுக்கு ஓட்டிங்க எதுவுமே கிடையாது, மக்கள்கிட்ட பயமே கிடையாது. எவ்வளோ நெகட்டிவாக பேசினாலும் நெகட்டிவ் கேம் இல்லைனா விளாடலாம், நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளே இருக்கிற 6 பேரில் யாரையாவது ட்விஸ்ட் பண்ணி வெளியே அனுப்பணும், அதுதான் பிக் பாஸ் டாஸ்க்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இதுங்கெல்லாம் புள்ள பூச்சிக்கெலாம் வந்து கொடுக்கு முளைக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இதுங்கெல்லாம் உள்ளே இருக்கும்போது அப்படியே பயந்து பயந்து லவ் கேமு அந்த கேமு விளையாடிட்டு இப்போ வந்து நெகட்டிவ் கேமு. ஏன்னா நம்ம வந்து ஓட்டிங்கில் எதுவும் இல்லை, மக்கள் எதுவும் நம்மளுக்கு ஓட்டு போட போகிறதில்ல. அந்த தைரியம் இல்லாங்க இந்த புள்ள பூச்சிலாம் இப்படி பேசுது.
கழுவுங்கன்னு சொல்ல, நீங்க என்ன எப்படி சொல்றீங்க? நீ போய் பாத்திரம் கழுவுன்றீங்க.
மேடம் பாத்திரம்லாம் கழுவ மாட்டாங்க, ஸ்ட்ரெயிட்டாக வந்து சமைக்க தான் செய்வாங்க.
சொல்லவே இல்லை, தேவையில்லாம ட்விஸ்ட் பண்ண.
இப்போ நான் தேவையில்லாம ட்விஸ்ட் பண்ணல.
உண்மையிலேங்க இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் நம்ம பார்வதி தான் கரெக்ட்.
காமனா சொன்னேன், ஓகேவா? நீங்க வந்து சொல்ற டோனே வந்து ஒரு மாதிரி இருந்தது.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
செவனேன்னு விருமாண்டி வீட்லயே இருந்திருக்கலாமோ?
விருமாண்டி பேரே ஏமா கெடுக்கிற? ஆக்சுவலாக இந்த பீஸு சாண்ட்ராவையே போய் அட்டாக் பண்ணது எதுக்கு தெரியுமா? சாண்ட்ரா கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடு இருக்குது வெளியே. ஏன் வினோத்துக்கிட்ட போயிட்டு இந்த பேச்செலாம் பேசுங்களேன், அவ்வளோதான். ஏன்னா அதுக்கும் தெரியும், வெளியே பார்த்துட்டு வந்திருக்குல, வினோத்துக்கு நல்ல பேருக்கு, ஓட்டிங் நல்லா இருக்குது. அதனால தான் சாண்ட்ராவை தப்பு தப்பாக பேசினா, சாண்ட்ராவை எதிர்த்து பேசினா நம்மளுக்கு மக்கள்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு ஏதோ பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு இந்த பீஸ்.
டீம் உன்னை எவ்வளோ நம்பி உள்ளே அனுப்புனா நீ இந்த மாதிரி டீமை டிசப்பாயின்மெண்ட் பண்ணலாம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஏடி நான் அவுட் ஆஃப் the game, இது கூட உங்களுக்கு புரியல. என்கிட்ட வந்து ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண.
நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே ஏன்டி அப்படின்னு பேசலாம், நீங்கள் எதுக்கு ஏடின்னு மறைமுகமாக பேசுகிற? ஏன்னா நல்லா வளர்த்துருக்காங்க உங்கள் வீட்டில், மரியாதை எப்படி கொடுக்கணும் பெரியவங்களுக்குன்னு.
வேண்டியது அதே தான் நடிச்சு நடிச்சு ஊரை ஏமாற்றி எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சாச்சுல்ல.
நடித்து தான் வெளியே அனுப்பணும். உன்னை மாதிரி லவ் கேம் விளையாடிக்கிட்டு எஃப்ஜே கூட பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து தடவிக்கிட்டு அப்புறம் மக்களுக்கு எப்படி உன்னை பிடிக்கும்? எப்படியாவது ஒருத்தரை வெளியே அனுப்பணும், அதானே பிக் பாஸ் கேமு.
உன் சீரியல் ட்ராமாலாம் நீ ஏன்ட்ட இதுக்கு நடிச்சு காட்டுற? அதை சொல்லிட்டே இருந்தது நான் நாமினேட் பண்ணி தானே நீ எலிமினேட் ஆனன்ட்டு.
உன்னெல்லாம் முதல் வாரத்திலேயே வெளியே அனுப்பிச்சிடணும். இல்லை பிக் பாஸ் டீமும் முதல்ல உன்னை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே அனுப்பிச்சிடக்கூடாது. இதில் வேறு நாமினேட் பண்ணி தான் இந்த மாதிரி வெளியே போயிட்டாங்களாம். இல்லைன்னா மக்கள் உன்னை வெளியே அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க.
இந்த ஊருக்கு நாலு கிளவி இப்படி இருந்த ஊர் நல்லா இருக்கும்.
2 நாள் முடிச்சுட்டு நீ வீட்டுக்கு தானே போக போகிற? உங்கள் வீட்டில் நல்லா வரவேற்பாங்க. நல்லா 2 நாள் போயிட்டு நல்லா விளையாடிட்டு வந்துட்டாம்மா அப்படின்ட்டு நல்லா தொடப்பு கட்டையிலே வச்சு வாங்க போகிறாங்க. போ.
நான் கிளீனிங்ல வரட்டா? நாட்.
இவ்வளோ நேரம் அந்த பீஸ் பேசுனதுக்கும் சாண்ட்ரா பேசுகிறதுக்கும் பாருங்கள், என்ன தான் அவங்க நடித்தாலும் மக்கள் மனசு நோகாமப்படி நடிக்கிறாங்க. அதுதாங்க பெர்ஃபார்மன்ஸு.
உங்கள்கிட்ட குக்கிங் வேறு யாரு?
இல்லை, நான் வரலை, நான் வந்துடுறேன். அவங்க
விக்ரம், வியன்னா இன்னைக்கு குக்கிங் பண்ணுறாங்களாம். நீங்கள் போயிட்டு வியன்னா கிட்ட உங்களுடைய மெனுலாம் சொல்லிட்டு வந்திருக்க. அவங்க இன்றைக்கி அப்படியே வகை வகையாக வடித்து கொட்ட போகிறாங்களாம்.
திவ்யாவா?
வியானா.
ஏன்னா குக்கிங் இருக்கு. வியானா அவ கிளம்பிடுவாரு.
2 நாளில் கிளம்புற மாதிரியா பேசுது அது.
கிறிஸ்டோபர் மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ போய் பாத்திரம் கழுவு.
யாராவது கிறிஸ்டோஃபரு? மக்களே, உங்களில் யாராவது கிறிஸ்டோஃபர் இருந்தால் வியன்னா கிட்ட வந்து சொல்லுங்கள், என் மூஞ்சில் நல்லா தான் இருக்குது, உன் மூஞ்ச போய் கண்ணாடியில் பாரு அப்படின்ட்டு.
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
நான் வியாபாரம்.
சார் சார் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணோம் சார் வெளியில.
பொய் சொல்லாதீங்க திவாகர்.
சார் சத்தியமா சார் சத்தியமா சார்.
வந்த உடனே ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு.
நீங்களும் ஹீரோ தான் சொல்லி அமிச்சீங்கல்ல சார்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி
சார், நானும் மெய்யழகன் காம்போ. நானு
கிழிச்சு விடுவான் அர்த்தாமா செத்த மூதேவி மூதேவி.
இப்படிலாம் சொல்லிட்டு உள்ள போய் ஏதாவது 7.5 ஆச்சு.
கிழட்டு மூதேவிலா, கிழட்டு மூதேவி முண்டம்.
தமிழக மக்களே, நான் உங்கள் தமிழ்நாட்டின் உள்ளது நல்ல இது நல்ல
சூடு வச்சிருக்கேன் உனக்கு இப்ப கரண்டி.
திவாகர் வெளி உலக விஷயங்களை பேசாதீங்க.
சார், சாரி.
சோஃபால உட்காந்தீங்களா அவ்வளவுதான் வரும், மீதியெல்லாம் வெட்டி தூக்கிடுவேன்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
அதையும் மீறி நான் பேசுவேன்னா
ஐயோ
வழியா வெளியே போகலான்னு சொல்லிடுவேன்.
20. நைஸ்.
என்ன இது?
எனக்கு அது பிடிக்கல மக்கள். அட்லீஸ்ட் ஒரு மோட்டிவேட்டிங்காக பேசணும்.
உண்மையிலேங்க பிரவீனை பாராட்டினேங்க. நான் சொன்னது தாங்க சொல்கிறாரு. வந்தவொடனே உனக்கு என்ன வேலை, நீ எவிக்ட் ஆகி வெளியே போயிட்ட, வந்து நீ என்னத்தை சாதிக்க போகிற, வந்து இருக்கிறவங்களோட ஜாலியாக இருந்துட்டு போனோம்.
நான் சொல்கிறேன்னு வந்தோடனே வந்து கை ஊற்றக்கூடாது, அன்பு கொடு, பேசு.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்
கிட்ட அப்படி பேசாத, கத்துனா எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. நீ பேச
என்ன வினோத் உன்னை கத்துன எனக்கு புரியல.
வினோத்துக்கு நல்ல வெளியே ஓட் பேங்கிங் இருக்குது, நல்ல ஒரு பேர் இருக்குது. அவர் ஏன் தான் இப்படி கெடுத்துக்கிறாருன்னே தெரியல.
கார்டன் ஏரியாவில் வைக்கப்பட்டிருக்கும் பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு
மக்களே நீங்களே சொல்லுங்கள், இந்த பணப்பெட்டியை யார் எடுக்க போகிறாங்கன்ட்டு.
சீசன் 9ல உங்க பயணத்தை முடிச்சுக்கிட்டு இந்த வீட்டை
பட்டு கருப்பட்டியே
விட்டு வெளியே போகலாம். ரொக்கம் 3 லட்சம்.
அரோரா இல்லைன்னா சாண்ட்ரா இந்த பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
35,000 ரூபாய்.
அவ்வளோதாங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.